மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களுடைய உண்மைக்குரிய அன்பு தம்பி கழனி வீரன். தமிழ்நாட்டில் கந்தவெட்டி கொடுமை, கள்ளச்சாராயம், பெண்களை தொட்டால் வெட்டுவேன், இந்த செயல்பாட்டின் கீழ் வாழ்ந்தவர்தான் செல்வி நாடார். ஆனால் இன்னைக்கு கந்துவட்டி கொடுமை, குழு லோன் லோன் என்ற ஒரு பெயரிலும், கள்ளச்சாராயம் அரசு பா மதுபான கடைகள் மற்றும் தனியார் மதுபான கடைகள் என்ற ஒரு பெயரிலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெண்களை தொட்டால் வெட்டுவேன் என்ற ஒரு செயல்பாடை வைத்திருந்தார். இன்னைக்கு இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இது போல் நிறையா வலைதள பதிவுகளில் லவ் பண்ணுறேன்னு பேரில் பல இல்லீகல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தடுத்து நிறுத்துவதற்கு யாருமே இல்லை. இதில் வேற ஆப் அப்ளிகேஷன் கொடுக்குறோம், நீங்கள் இதில் வந்து பழகுங்க, ஃப்ரெண்டாக பழகுங்க, அதுக்கடுத்துல லவ் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாம் ஜோடி கிடைக்கும், இது ஜோடி ஆப்பு, அந்த ஆப்பு, இந்த ஆப்புன்னு சொல்கிறான். மொத்தத்தில் குடும்பங்களுக்கு பூரா ஆப்பு வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் ஒரே ஒரு நபர், அரசியல்வாதி மட்டுமே. அனைத்தையுமே அரசியல்வாதிகளால் மாற்ற முடியும். இந்த செயல்பாடுகளை முற்றிலுமாக உருவாக்குவதும் இதே அரசியல்வாதி தான். அதனால் அரசியல்வாதிகளே சிந்தித்து செயல்படுங்கள். அரசியலுக்கு இளைஞர்கள் ஆயத்தமாகிவிட்டோம். ஒவ்வொரு சமுதாயத்தையும் பிரித்து வைத்து அரசியல் செய்தீர்கள். இப்போ தமிழின சமுதாயம் பூரா ஒன்று சேர்ந்து அரசியலுக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். ஜாதி ரீதியாய், மத ரீதியாய், மொழி ரீதியாய், கட்சி ரீதியாய் பிரித்து வைத்து அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவு. தமிழ்நாட்டில் படித்துட்டு வேலை இல்லை என்று யாரும் கூற வேண்டாம். இளைஞர்கள் அரசியலுக்கு வாருங்கள். அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். கழனி வீரன்.